சொல்லிட்டு ஒரு புகழ்பெற்ற தோல் மருத்துவர். அவர் வந்து சென்னையில் ரொம்ப ஃபேமஸான புரசவாக்கத்தில் இருக்கிற ஒரு டாக்டரு. அப்போ அவர்கிட்ட போய் காமிச்சேன். அவர் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இது அலர்ஜியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவில் மாத்திரை கொடுத்தாரு. அப்போ அது போட்டு மூணு நாளில் வந்து சரியாகலை. அது கொப்பளம் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவிடுச்சு, உடம்பு ஃபுல்லாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ மறுபடியும் நாலு நாள் திருப்பி போய் காமிக்கிறேன். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க லேபில் போயிட்டு அப்படின்னாரு. அப்போ வந்து அந்த டெஸ்ட் வந்து பயாப்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கின்னை எடுத்து அதில் டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ரிசல்ட் வந்தது. அப்போ எங்கள் அம்மாவும் நானும் அந்த ரிசல்ட்டை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறதுக்காக போகிறோம். அவர் வந்து அந்த இதை பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது உனக்கு வந்து ஒரு பெம்பிகஸ் அப்படின்ற ஒரு தோல் வியாதி, இந்த வியாதி வந்து லட்சத்தில் மூணு பேருக்கு தான் வரும். ஆனால் அந்த வியாதி வந்துடுச்சுன்னா அதுக்கு வந்து மருந்து கிடையாது. அது என்ன எதனாலன்னு சொன்னார்னா, இப்போ நம்ம உடம்புல இருக்கிற நம்ம செல், நம்ம உடம்புல இருக்கிற உறுப்பு நம்ம சரீரத்துக்கு விரோதமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிரும். அதனால வந்து இதுக்கு மருந்து கிடையாது. ஆனால் இந்த கொப்பளத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நான் வந்து ஸ்டெராய்டு மாத்திரை கொடுப்பேன். ஆனால் அந்த மாத்திரைகள் வந்து பக்க விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இப்போ அந்த மருந்து சாப்பிட்டேன்னா உனக்கு வந்து சீக்கிரத்தில் சுகர் வந்துடும், கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும், லிவர் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால வந்து இதை இதை வச்சு நீ வந்து இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் உயிர் உயிரோடு இருக்க முடியும், அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறேன். இயேசுக்கிட்ட ஜெபம் பண்ணுறேன், இயேசுவே உங்ககிட்ட தானே ஆண்டவரே நான் என்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துருக்கிறேன், எதுக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதி எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பைபிளில் வந்து ஒரு வசனம் இருக்குது, நீங்கள் நெருப்பு வழியாய் ஒருவேளை நடந்து போனாலும் நீங்கள் அந்த நெருப்புனால வெந்து போக மாட்டீங்க. அதாவது அக்கினி ஊடாய் நடந்தாலும் நீங்கள் வேகாதிருப்பீர்கள். நெருப்பு வழியாக போகணும்னா நெருப்பு என்ன பண்ணும், நம்மளை உடனே ஒரு செகண்டில் என்ன ஆகும், நம்மளை எரிச்சு போட்டுரும். கரெக்டாக? ஆனால் பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வழியாக போனாலும் இயேசு உங்களோட கூட இருந்து அந்த பாதிப்பு இல்லாமல் உங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்குது. அப்போ அதை படித்தப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய மனசில் வந்து ஒரு பெரிய சமாதானம். ஒருவேளை இந்த வியாதி டாக்டர் சொன்னது உண்மையாக இருக்கலாம், ஆனால் பைபிளில் இருக்கிற அந்த வசனம் அதை காட்டிலும் உண்மையானது. இயேசு வந்து கண்டிப்பாக எனக்கு சுகத்தை கொடுப்பாரு நான் நம்பினேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா அந்த வியாதி போக போக ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே போச்சு. அப்போ மறுபடியும் என்ன பண்ணால் செகண்ட் ஒப்பீனியன் கேட்கறதுக்காக இந்தியாவிலே வந்து வேலூர் சிஎம்சி வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனை, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே இருக்கிற ஒரு டாக்டர் கிட்ட ஒப்பீனியன் கேட்கறதுக்காக, செகண்ட் ஒப்பீனியன் கேட்கறதுக்காக போகிறோம். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்லிட்டாரு, இந்த வியாதிக்கு வந்து நீ இங்கே இல்லை, உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் அதுக்கு மருந்து கிடையாது. அப்போ நான் வந்து அந்த அந்த ஸ்டெராய்டு மாத்திரை பேர் வந்து வைசோலின். நீங்கள் இப்போ கூட கூகுளில் போயிட்டு சைட் எஃபெக்ட் ஆஃப் வைசோலின் போட்டிங்கன்னா உடனே வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், லிவர் ஃபெயிலியர் ஆகும், சுகர் வரும், வெயிட் ஏறிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மாத்திரையை தான் நான் சாப்பிட வேண்டிய நிலையில இருந்தேன். அப்போ வந்து எனக்கு உடம்பு வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்கிறது எழுபத்தி மூணு கிலோ. அப்போ வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு கிலோ வரைக்கும் வெயிட் ஏறிட்டே போயிடுச்சு.
அக்காலாம் நல்லா இருக்காங்களா?
ஒரு ஆறு மாசத்துல இருபது கிலோ வெயிட் ஏறி போயிடுச்சு.
அங்கே நின்றுட்டு இருந்தாங்க பாருங்க, அதான் உட்காந்துருக்காங்க பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் உடம்பு ஃபுல்லாக கொப்பளமாக இருக்கும். நைட்டு வந்து திரும்பி படுக்க முடியாது, ட்ரெஸ்ஸு போட முடியாது. அப்போ அழுகி போன முட்டை எப்படி நாற்று அடிக்கும், அப்படிப்பட்ட ஒரு நாற்றை வந்து எப்போவுமே சரீரத்திலேருந்து வந்துட்டு இருக்கும். அந்த சீழ் வடிஞ்சிட்டே இருக்கிறோம். அப்போ வந்து அந்த நேரத்தில் வந்து எனக்கு ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் சர்ச்சுக்கு போகிறப்போ, சர்ச்சுக்கு போயிட்டு வார வாரம் வசனம், அந்த பாஸ்டர் சொல்கிற வசனம் வந்து அதுதான் எனக்கு தேவையான பலன், அந்த நம்பிக்கை.
ஐயா.
அக்கினி ஊடா நெருப்பு வழியாக போனாலும் நம்ம அதில் அரிஞ்சு போக மாட்டோம், எரிஞ்சு போக மாட்டோம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வசனம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அநேக வாக்குத்தத்தங்கள் பைபிளில் இருக்குது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்போ அந்த வசனத்தெல்லாம் படிக்கிறப்போ வந்து எனக்கு ஒரு சைடு டாக்டருங்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதாவது டாக்டர்னா வந்து சாதாரண டாக்டருங்கள, உலகத்திலே இந்தியாவிலே தலை சிறந்த மருத்துவர்கள் கிட்ட சொல்லிட்டாங்க இது வந்து மருந்து கிடையாது, செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் இயேசுனுடைய பைபிளில் இருக்கிற வசனம் சொல்லுது, கண்டிப்பாக உனக்கு விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ எனக்கு வந்து அந்த வசனத்தினால தான் அந்த கஷ்டமான சூழ்நிலையை என்னால் நிற்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஒரு எட்டு ஒம்பது தோல் மருத்துவர்கள் எல்லாருக்கிட்டையும் நான் போய் காமிச்சிட்டேன். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டாக்டர் சொல்லுவாங்க, அவர் நல்ல டாக்டர், இவர் நல்ல டாக்டர்னு. ஆனால் எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, மருத்துவத்தில் இதுக்கு மருந்து கிடையாது, கண்டிப்பாக வந்து இதுக்கு வேறு விடிவு காலம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃப்ரெண்டுங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஹோமியோபதி அந்த மருத்துவ ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்துட்டேன். அவங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மருந்து கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னோட அங்கிள் பாஸ்ட் வந்து அவர் வந்து ப்ரேயர் பண்ண வந்தப்போ என்ன சொன்னார்னா, திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு சித்த மருத்துவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட காமிச்சு பாருங்க அப்படின்னாங்க. அப்போ எனக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருந்தது, எப்படி வந்து சரியாகும்ட்டு. அப்போ மறுபடியும் நானும் எங்கள் அம்மாவை போய் காமிச்சோம். அப்போ அந்த டாக்டர் வந்து அவர் வந்து ஒரு இயேசுவை நம்புகிற ஒரு விசுவாசி. அவர் சொன்னார், இப்போ சித்த மருத்துவத்தெல்லாம் இதுக்கு மருந்து கிடையாது, ஆனால் நான் வந்து உனக்காக ஜெபம் பண்ணுறேன், உனக்கு சுகம்னு உனக்கு கிடைச்சதுன்னா இயேசு ஒருத்தரால் மட்டும்தான் சுகத்தை கொடுக்க முடியும், வேற எந்த மருந்தோ மாத்திரையோ யாராலையும் இதை சுகப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எனக்காக ஜெபம் பண்ணார். அப்போ அந்த ஒரு எனக்கு இருபத்தஞ்சி வயசில் அந்த வியாதி வந்தது. அஞ்சு வருஷம் நாலரை வருஷம் வந்து நான் ரொம்ப வந்து அந்த வியாதினால் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்போ உடம்பு வெயிட்டு இருபது கிலோ ஏறி போய் அடையாளமே தெரியாத மாதிரி முகம்லாம் வீங்கி போயிருக்கும். அப்போ வந்து என்னென்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நான் பிளட் டெஸ்ட் எடுக்கணும். அவர் என்ன சொன்னார்னா, அந்த சுகர் வந்துடும் சீக்கிரம் கண்டிப்பாக. ஆனால் ஒரு ஒரு தடவை நான் போகிறப்ப ஜெபம் பண்ணிட்டு போவேன், இயேசுவே எனக்கு இப்போ இருபத்தெட்டு வயசு, இப்போ சுகர் வந்ததுன்னா அவ்வளோ என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி என்னை சுத்திகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஜெபம் பண்ணுவேன், இயேசுவே உங்களுடைய ரத்தத்தினால என்னுடைய ரத்தத்தை நீங்கள் மறைச்சி எனக்கு காப்பாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு தடவை கூட அந்த சுகர் வரவே கிடையாது. அப்போ எனக்கு அஞ்சு வருஷம் முடிகிறப்போ எனக்கு சரீரத்தை அந்த கொப்பளம் வந்து குறைய ஆரம்பிச்சுது. அப்போ மறுபடியும் அந்த அகஸ்டின் டாக்டர்கிட்ட போய் நான் காமிக்கிறேன், இப்போ சரியாயிடுச்சு, நான் நிப்பாட்டிக்கலாமா மருந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், இல்லை இல்லை, இது வந்து திருப்பி வந்துடும், டெம்பரரியாக வந்து இது கம்மியாக இருக்கலாம், ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி மறுபடியும் இந்த வியாதி வந்துடும் அப்படின்னாரு. ஆனால் நான் ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, குமா குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆனீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் இயேசுவே நீங்கள் சுகமாக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் கண்டிப்பாக திருப்பி வராது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருபத்தஞ்சி வயசில் எனக்கு வந்தது அந்த வியாதி. முப்பது வயசில் நான் மருந்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ எனக்கு ஐம்பத்தோரு வயசு ஆகுது. இதுக்கப்புறம் நான் வந்து அந்த மாத்திரை தொடவே கிடையாது, எதுக்கிட்டே நான் போவே கிடையாது. இதில் என்னென்னா, என்னை பார்க்குறவங்க யாருமே வந்து எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வியாதி, அழுகி போய் சரீரெல்லாம் அழுகி போய் நாத்தை எடுத்து ட்ரெஸ்ஸு போட முடியாத அளவுக்கு இருந்ததுன்னு சொன்னால் யாருமே நம்ப முடியாது. இப்போ நான் இப்போ எடுத்த ஒரு ஃபோட்டோ இருக்குது, இந்த புக்கை நான் அவங்க எல்லாருக்கும் தரேன் கண்டிப்பாக. அப்போ அப்படி வந்து எந்த மனுஷனாலையும் எந்த மருத்துவர்களாலையும் முடிவு கிடையாது, அவ்வளோதான், மரணம் தான் வழி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து என்னை சந்தித்தபடியினால் அவருடைய சுகமாக்குகிற வல்லமை, பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் வந்து எனக்கு சாவுக்கு ஏதுவான என்னுடைய சரீரத்தை இயேசுவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை உயிர்ப்பித்தபடினால தான் நான் இன்னைக்கு உங்கள் மத்தியில் உயிரோட நான் இருக்கிறேன். அதில் என்னன்னா, இப்போது என் கூட ஸ்கூலில் படித்த சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி மரிச்சு போயிட்டாங்க. ஆனால் ஐம்பத்தோரு வயசில் வந்து எனக்கு இப்போது சுகர் கிடையாது. இப்போ நான் ரீசெண்டாக வந்து டெஸ்ட் எடுத்தேன், அதாவது ஹெல்த் செக்கப் பார்த்தேன். என்னுடைய லிவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மலாக இருக்குது, என்னுடைய கிட்னி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மலாக வேலை பார்த்துட்டு இருக்குது. ஆனால் நான் சாப்பிட்ட மருந்து அந்த ஸ்டெராய்டோட அதோட குணம் எப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு மாதம் சாப்பிட்டாலே வந்து உங்கள் சரீரத்தை வந்து அதிகமாக பாதிக்கும். நான் வந்து அஞ்சு வருஷம் டெய்லி வந்து நூற்றம்பது கிராம் ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் சாப்பிட்டேன். ஆனாலும் அதில் பைபிளில் இன்னொரு அருமையான ஒரு வசனம் இருக்குது, சாவுக்கு எதுவான அதை சாப்பிட்டாலும்.